இந்த தொகுதியை பொறுத்தவரையும் சில முக்கிய குற்றச்சாட்டு தான் வைக்கிறாங்க.
ம்.
அதாவது அந்த தொகுதியில இதுவரையும் ஒரு சிலை அமைக்க முடியலன்னு சொல்லி அங்க உள்ள திமுகல இருந்து அதிமுக தொண்டர்கள் இருந்து எல்லாருமே ஒரு கண்ணீர் வடிக்காத குறையாதான் stalin அவர்கள் வந்து வாக்குறுதி கொடுத்தாங்க.
ம். ம்.
இது மாதிரி நாங்க ஆட்சிக்கு வந்தா காங்கேயம் தொகுதியில வந்து சிலை காங்கேயம் காளைக்கு வந்து நிறுவுவோம்.
ம்.
இந்த ரெண்டு ஆட்சியிலையுமே அங்க வந்து சிலை அமைக்க முடியல.
ம்.
இதை வந்து இரண்டு பேருமே வந்து இரண்டு பேர் டீமுமே என்ன செய்றாங்க, இழுத்துக்கிட்டே இருக்கிறாங்க.
ம்.
அதை வந்து முடிவுக்கு கொண்டுட்டு வராம நாடார் முதலியார் ஓட்டு வந்து இவருக்கு வந்து முழுமையா கிடைத்ததுனால மட்டும்தான் இவரால ஜெயிக்க முடிஞ்சது.
ம். ஜெயிச்சிருக்காரு.
வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் திருப்பூர் மாவட்டத்தை தான் நம்ம பார்க்க போறோம்.
ம்.
அதாவது திருப்பூர் மாவட்டத்துல திருப்பூர் அமைப்பு ரீதியா பார்த்துக்கிட்டிங்கன்னா மேற்கு மாவட்டம் திமுகவில் தொகுதி வாரியாக பார்த்தீங்கன்னா காங்கேயம் சட்டமன்ற தொகுதியை தான் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறோண்ணே.
ம். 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 எம்பி தொகுதி வந்து ஈரோட்டுக்குள்ள இருக்குது.
ஈரோட்டுக்குள்ள வந்துடுதுண்ணே. ஆமாண்ணே.
ஆ சரி சரி ஓகே.
இந்த காங்கேயம் தொகுதி வந்து ஒரு முக்கியமான தொகுதி.
ம்.
ஏன்னா சிட்டிங் அமைச்சர்
ம்.
வெள்ளக்கோயில் சாமிநாதன், அதாவது திமுக அரசுல செய்தி மற்றும் மக்கள் தொடர்புத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சாமிநாதன் அவர்களுடைய தொகுதி தான் அந்த காங்கேயம் தொகுதி.
ம். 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 ம்.
இந்த தொகுதியுடைய சிறப்பு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு முறை வந்து இந்த தொகுதியில வந்து சட்டமன்ற தேர்தல் நடைபெற்றிருக்குது.
ம். ம்.
இதுல வந்து எட்டு முறை வந்து ஏடிஎம்கே, காங்கிரஸ் ஐந்து முறை, திமுக மூன்று முறை வந்து வெற்றி பெற்றிருக்கு.
ம். ம்.
இதுல குறிப்பிட்டு சொல்ல போனோம்னா இந்த ஏடிஎம்கே எட்டு முறை வெற்றி பெற்றிருக்குன்னு சொல்றேன் இல்லையா, அதுல வந்து ஒரு முறை வந்து கொங்கு இளைஞர் பேரவை வந்து கூட்டணி ஏடிஎம்கே கூட்டணியில ஜெயிச்சிருக்கு. அதனால ஆமா, அதனாலதான் எட்டு எட்டு முறைன்னு நம்ம சொல்றோம்.
தனியரசு தனியரசு ஜெயிச்சிருக்கிறார். ம். ம்.
ஏடிஎம்கேவோட கூட்டணி இல்லாதனால எட்டு முறைன்னு சொல்றோம்.
ம். ம். ம்.
இப்ப இப்படிப்பட்ட ஒரு பதினாறு முறை தேர்தலை கண்ட தொகுதி தான் இது.
ம்.
இந்த தொகுதியை பொறுத்த வரையும் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுக சார்பாக நின்னவர் வந்து என்எஸ்என் நடராஜன் சொல்லி நின்னாரு.
ம். ம்.
காங்கிரஸ் திமுக கூட்டணியில காங்கிரஸ்க்கு ஒதுக்க ஒதுக்கப்பட்டிருந்த தொகுதி வந்து விடியல் சேகர்னு சொல்லி ஒருத்தர் நின்னாரு.
ம்.
இவங்க இதுல வந்து என்எஸ்என் நடராஜ் வந்து விடியல் சேகரோட நாற்பத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி அறுபத்தஞ்சு ஓட்டு வாங்கி வெற்றி பெற்றாரு.
ம்.
அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் ஏடிஎம்கே அலையன்ஸ்ல தனியரசு நிற்கிறாரு.
ம். ம்.
டிஎம்கேல அலையன்ஸ்ல வந்து காங்கிரஸ் நிற்கிது, கோபின்னு சொல்லி ஒருத்தர் நிற்கிறாரு.
ம்.
இதுல வந்து தனியரசு வந்து பதிமூணாயிரத்தி நூத்தி முப்பத்தஞ்சு ஓட்டு இதுல வெற்றி வெற்றி பெறாரு. இதுல ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தல் பார்த்துக்கிட்டீங்கன்னா dmk சார்பில் இருக்கக்கூடிய வேட்பாளர் யாருன்னா இப்ப சிட்டிங் அமைச்சரான சாமிநாதன் நிற்கிறாரு.
ம். ம். ம்.
அவரை எதிர்த்து வந்து ஏடிஎம்கே சார்பில் ஏ எஸ் ராமலிங்கம்.
ம்.
சாமிநாதன் வந்து தொண்ணூத்தி நாலாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஏழு ஓட்டு, அதாவது நாற்பத்தி ஏழு புள்ளி முப்பத்தெட்டு சதவீதம் ஓட்டு வாங்குறாரு.
ம். ம்.
அதே மாதிரி ராமலிங்கம் வந்து எண்பத்தாறாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தாறு ஓட்டு வாங்குறாரு.
ம். ம்.
சொல்ல போனா நாற்பத்தி மூணு புள்ளி எழுபது ஏழு ஜீரோ சதவீதம் வந்து வாக்கு வாங்குறாரு.
ம். ம்.
இதுல சாமிநாதன் ராமலிங்கத்தை விட ஏழாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தோரு ஓட்டு வெற்றி வித்தியாசத்துல வெற்றி பெறாரு, ஜெயிக்கிறாரு.
ஜெயிக்கிறார் ஜெயிக்கிறார் அவரு. ம்.
இப்ப இந்த இது ஒரு பக்கம் இருந்தாலும், இப்ப நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் இருக்குங்க இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல், இதுல வந்து இன்னொரு விஷயம் நம்ம பார்க்கணும்.
ம். ம்.
இந்த தொகுதியை வந்து இதுக்கு முன்னாடி நின்னவங்க எல்லாம் கூட்டணி கட்சியை சார்ந்தவங்க தான் நின்னு இருக்காங்க.
ம். ம்.
அதாவது நம்ம கடந்த ரெண்டு தேர்தல் பார்த்தோம், ரெண்டாயிரத்தி பதினாறு பார்த்தோம், ரெண்டாயிரத்தி பதினொன்னு பார்த்தோம். இது வந்து கூட்டணி தே- கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்டது.
ம்.
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலில் தான் வந்து ரெ- நேரடியா களத்துல இறங்குது. திமுகவும் ஏடிஎம்கேவும் களத்துல இறங்கி நின்று இருக்காங்க.
ம். ம்.
அப்ப அந்த தேர்தல்ல எப்படி ஓட்டு வித்தியாசம் வாங்கினாங்கிற ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல்ல எப்படி இவங்களுக்கு சாதகமா இருந்திருக்கு இந்த தொகுதிங்கிறத நம்ம பார்க்கணும்னு.
ம்.
எப்படி நாடாளுமன்ற தேர்தலுடைய நிலவரம் எப்படி இருக்குண்ணே?
ம். இப்போ நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஈரோடு நாடாளுமன்ற தேர்தலுக்குள்ள தான் இந்த காங்கேயம் வருது.
ஆமா.
அப்போ அந்த ஈரோடு எம்பி தொகுதி எம்பி தேர்தலில் இந்த காங்கேய சட்டமன்ற தேர்தலில் திமுக எவ்வளோ ஓட்டு வாங்குச்சுன்னா தொண்ணூத்தஞ்சாயிரத்தி ஐம்பத்தெட்டு ஓட்டு வாங்கியிருக்கு.
ம்.
ஏடிஎம்கே வாங்கின ஓட்டு வந்து அறுபத்தோராயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு.
ம்.
பிஜேபி கூட்டணி வந்து பத்தாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி நாலு ஓட்டு வாங்கியிருக்கு.
ம்.
சரி, இப்போ கூட்டணியில் வந்து ஏடிஎம்கேயும் பிஜேபியும் சேர்ந்ததுனால இப்போ ரெண்டு ஓட்டையும் சேர்த்து பார்த்தோம்னா எழுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு ஓட்டு வாங்கியிருக்கு.
ம்.
ஆனால் திமுக வாங்கின ஓட்டு வந்து தொண்ணூத்தஞ்சாயிரத்தி ஐம்பத்தெட்டு ஓட்டு வாங்கியிருக்கு.
ம்.
அப்போ சட்டமன்ற ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலை விட எம்பி தேர்தலில் வந்து இருபத்தி மூணாயிரத்தி அறுபது ஓட்டு கூடுதலாக வாங்கியிருக்கு. அப்போ அதிகமாக ஓட்டு வாங்கி இப்போ திமுக அங்க வந்து அங்கே இந்த எம்பி அடுத்த சட்டமன்ற தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புள்ள ஒரு இடமா அது மக்கள் வாக்களித்த அடிப்படையில் பார்த்தோம்னா அது திமுக அங்கே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நமக்கு தெரியுது நமக்கு அதுல.
ம்.
ம்.
இன்னொரு விஷயம்ண்ணே, இந்த காங்கேயம் தொகுதியை பொறுத்தவரையும் ஆஹ் இந்த அளவுக்கு ஒரு இழுபறியா சொல்ல போனா ஒருத்தவங்க மாத்தி ஒருத்தவங்க வந்துட்டு இருக்கிறாங்கிறத தாண்டி, ஆஹ் இந்த தொகுதியை பொறுத்தவரையும் சில முக்கிய குற்றச்சாட்டு தான் வைக்கிறாங்க.
ம். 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 ம்.
அதாவது அங்க இரு அது வந்து ஒரு அமைச்சர் தொகுதி, ரெண்டாவது ஒரு திருப்பூருங்கிற மாவட்டம் வந்து ஒரு தொழில் நகரம் நகரமான மாவட்டம் அது.
ம். தொழில்நகரம். ஆமா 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 ஆமா.
அப்படிப்பட்ட ஒரு மாவட்டத்துல இந்த தொகுதியில குறிப்பிட்டு ஒரு சில விஷயங்கள் என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு வந்து ஜல்லிக்கட்டுனா நம்ம வந்து நமக்கு உடனே நான் நினைவுக்கு வருவது காங்கேயம் தான்.
ம். காங்கேயம் காளை காளை
காங்கேயம்னா காளைங்கிற ஒரு அடிப்படையான ஒரு விஷயம் வந்து எல்லாருக்கும் இருக்கு.
இருக்கு இருக்கு.
ஆனா இந்த காளைக்கு வந்து வந்து தமிழ்நாட்டுல பல்வேறு இடங்கள்ல வந்து ஆஹ் சிலை அம அமை அமைச்சிருக்காங்க.
ம்.
சொல்ல போனோம்னா உடுமலைப்பேட்டை பேருந்து நிலையம், கோவை மத்திய சாலையில, அவினாசியில, trichy யில ன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கதான் வந்து சிலை அமைச்சிருக்காங்க.
ம். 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 ம்.
ஆனா அந்த காங்கேயம் காளைன்னு சொல்லி அந்த முன்னாடியே அந்த காளைக்கு முன்னாடியே காங்கேயம்னு வருது பார்த்தீங்களா, அந்த தொகுதியில இதுவரையும் ஒரு சிலை அமைக்க முடியலன்னு சொல்லி அங்க உள்ள திமுகல இருந்து அதிமுக தொண்டர்கள்ல இருந்து எல்லாருமே ஒரு கண்ணீர் வடிக்காத குறையாதான் நினைக்கிறாங்க.
ம். ம். ஏன் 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 வைக்க முடியலையா அங்க?
அங்க அந்த அது வந்து ஒரு அ மக்களுடைய விருப்பம், அங்க உள்ள மக்களுடைய விருப்பம்ங்கிறத தாண்டி அது ஒரு அரசியலா பார்க்கப்படுதுன்னு சொல்றாங்க. அங்க என்ன க- காரணம்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே தேர்தல் வாக்குறுதியா இப்ப இருக்கக்கூடிய தமிழக முதல்வரான சிஎம் stalin அவர்கள் வந்து அஹ், வாக்குறுதி கொடுத்தாங்க.
ம். ம். ம்.
இது மாதிரி நாங்க ஆட்சிக்கு வந்தா நாங்க வந்து கண்டிப்பாக வந்து காங்கேயம் தொகுதியில வந்து சிலை காங்கேயம் காளைக்கு வந்து நிறுவுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம். ம். ம்.
அது மட்டும் இல்லாம இவர் மட்டும் இல்லாம அதுக்கு முன்னாடியே இருந்த idapadi பழனிசாமி இருந்தார் இல்லையா முதலமைச்சரா, அவரு கூட என்ன செஞ்சாருன்னா இது மாதிரி காங்கேயம் பகுதியில சிலை அமைக்கிறதுக்கான வழிவகை என்னவோ செய்யப்படணும்னு அவரும் சொல்லியிருந்தாரு.
ம். ம். ம்.
ஆனா இந்த ரெண்டு ஆட்சியிலையுமே அங்க வந்து சிலை அமைக்க முடியலங்கிற ஒரு காரணம் சொல்றாங்க.
ம். ம்.
ஏன்னா idapadi சொன்னது ஆஹ் ஆட்சி முடிய போற நேரத்துல சொன்னாரு.
ம்.
இவர் வந்து ஆட்சி வர்றதுக்கு முன்னாடியே சொன்னாரு. யாரு? இப்ப இருக்கக்கூடிய சிஎம்.
ம். சிஎம். ம்.
கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகள் ஆயிடுச்சாம். ஆனா இன்னும் அங்க வந்து சிலை அமைக்க முடியாத காரணம் யாருன்னா ரெண்டு பேர் சொல்றாங்க.
ம். ம்.
அங்க ஒருத்தவர் யாருன்னா இப்ப சிட்டிங் அமைச்சரா இருக்கக்கூடிய மு பெ சாமிநாதன் அமைச்சர் அமைச்சரா இருக்கிறாரு.
ம். ம். ம்.
இன்னொரு ஆள் யாருன்னா கார்த்திகேய சிவசேனாதிபதின்னு சொல்லி இருக்கிறார். இவர்
அவரு இது சம்பந்தமா நம்ம ஆள் தானே அவரு?
அதான் அவ- அவரு அவர் அவர் யாருங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
ஆ. ம். தெரியும். ஆ.
இருந்தாலும் வெளிநாடு வாழ் தமிழர் நல வாரியத்தின் தலைவரா இருக்கிறாரு.
ம்.
சுற்று சுற்றுச்சூழல் அணி மாநில செயலாளராகவும் இருக்கிறாரு.
இருக்கிறார்.
ஃபெமிலியரானாலே தலைமை கூட ரொம்ப நெருக்கமான இருக்கக்கூடிய நபர்.
ம்.
இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கக்கூடிய அஹ், அரசியல்னாலதான் கோஷ்டி பூசல்னாலதான் அங்க வந்து சிலை அமைக்கப்படல.
ம்.
அப்ப இந்த முறை அந்த சிலை யாரு இருக்கும்போது அந்த சிலை அமைக்கிறாங்களோ, யாரால அந்த முன் நின்று அந்த சிலை அமைக்கப்படுதோ அவங்க தான் அடுத்தது இந்த காங்கேயம் தொகுதியோடைய வேட்பாளரா நியமிக்கப்படுவாங்கன்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குன்னு.
ம். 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 ம்.
அந்தனால இதை வந்து இரண்டு பேருமே வந்து இரண்டு பேர் டீமுமே என்ன செய்றாங்க, இழுத்துக்கிட்டே இருக்கிறாங்க.
ம்.
அதை வந்து முடிவுக்கு கொண்டுட்டு வராம சொல்லி ஒரு விஷயம் சொல்றாங்கண்ணே.
ம். ம். ம்.
இது இதன் அடிப்படையில என்ன செஞ்சுட்டாங்க, இப்ப சமீபத்துல ஆம், கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கட்டும் அவங்களும் தீர்மானம் இது பண்ணி stalin அப்புறம் மாவட்ட ஆட்சியர் எல்லாருக்கும் அனுப்பியிருந்தாங்க.
ம்.
அதே மாதிரி அஹ், இவங்க மா- மாமன்ற கூட்டத்திலையும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு இது பண்ணாங்க.
ம்.
ஆனா இது எதுவுமே இது ப- இவ்வளோ விஷயம் பண்ணியும் அது வந்து இன்னும் அமலுக்கு வராம இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா இங்க உள்ள அரசியல் தான் முக்கிய காரணமா இருக்குதுன்னு ஒரு விஷயம் சொல்றாங்க.
ம். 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 ம்.
இவர் ஒரு பக்கம் அமைச்சர் ஒரு பக்கம் ரூட்டு பிடிச்சி இழுத்துட்டு போனாருன்னா அதுக்குள்ள இவரு கார்த்திகை சிவசேனாதிபதி அவர் ஒரு
ம். இல்ல இல்ல நானா சொல்றேன், இந்த ரெண்டு பேருக்கும் பிரச்சனை இருக்குல்ல.
ம்.
பிரச்சனை ரெண்டு பேத்துக்குள்ள இருந்தா என்ன க- அந்த காங்கேயம் காளையை கொண்டு வந்து நிப்பாட்டிட வேண்டியதானே, வேலை முடிஞ்சிருச்சுல்ல. அது ரெண்டு பேரும் பாசிட்டிவா தானே இருக்கும் உங்களுக்கு.
அதுதான் சொல்றேன். அந்த இடத்துலதான் நீ நிப்பாட்டியா நான் நிப்பாட்டுறேன்.
ம்.
இப்ப எங்க ஆளுங்க தான் நாங்க வந்து தான் நிப்பாட்டணும்.
ம்.
நான் எங்க டி- எங்க தலைமையில இருந்த போதுதான், இப்ப நான் அமைச்சரா இருக்கிற போதுதான் இதை கொண்டுட்டு வந்தாங்க.
இது என்ன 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 சிக்கல்னா, நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த சாமிநாதன்ங்கிறவர் வந்து முன்னாடி ஆரம்ப காலகட்டத்திலேயே வந்து முதல்வர் stalin உக்கு ரொம்ப நெருக்கமான நண்பர்னு சொல்லுவாங்க.
ம்.
கார் ஓட்டிலாம் நல்ல ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லுவாங்க அவங்க.
ம்.
அப்படி ஒரு இன்ஃப்ளூயன்ஸான ஆள். இதில் என்ன பிரச்சனைனா, இப்போ வந்து இந்த கொங்குங்கிறது வந்து அதிமுகவுக்கு ஃபேவராக ஆனதுக்கான காரணம் என்னன்னா, இந்த மாதிரி திமுகவில் இருக்கிற ஆட்கள் யாருமே வந்து ஒரு த ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு தனித்தன்மையோட ஒரு லீடராக வராத வராத சிக்கல்.
ம்.
இந்த ரெண்டு பேர்த்துக்குள்ள ஈகோ பிரச்சனைனாலயா ஏடிஎம்கே வந்து அங்கே வந்து ஒரு தனி தனிப்பட்ட முறையில் வந்து அங்கே அவங்களுக்கு சாதகமாக, அதிமுக சாதகமான ஆட்களாக மாறிக்கிட்டு இருக்காங்கிறது தான் யதார்த்தமான உண்மை.
ம். ம்.
என்னன்னா இவங்க ரெண்டு பேரும் ஈகோ சண்டை போட்டுக்கிட்டு நீயா நானாங்கிற பிரச்சனை போட்டு இங்கே ஒரு தனிப்பெரும்பான்மை லீடரை யாருமே உருவாகலை, ஒரு தலைமைத்துவமான ஆளாக மாறல.
ம்.
இப்போ சாமிநாதனே வந்து ஏற்கனவே அமைச்சர், நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்திருக்கிறாரு. அந்த தொகுதியை முழுக்குமே வந்து தன்னோட கட்டு கட்டுப்பாட்டில் வச்சிருக்கக்கூடிய ஒரு தலைமைத்துவ லீடராக ஆகாதது காரணம் இந்த மாதிரியான சின்ன சின்ன சிக்கல்னால தான் அங்கே வந்து திமுகவுக்கு தான் மைனஸ் ஆகிட்டே ஆகிட்டே இருக்குது.
மைனஸ் ஆகிட்டே இருக்கு.
ஆனால் மக்கள் வந்து திமுக ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ இந்த தொகுதியில வந்து இந்த முறை எம்பி தேர்தலில் வந்து இருபத்தி மூணாயிரம் ஓட்டு லீடு கொடுத்துருக்காங்க.
ம்.
ஆனால் இந்த இந்த மாதிரி நேரத்தில் வந்து அந்த மக்களுக்கு தேவையான இந்த மாதிரியான நினைவு சின்னங்களை எடுத்தோம்னா அது அவங்க ரெண்டு பேர்த்துக்கு பேர் கிடைக்குதா இல்லையா, கட்சிக்கு பேர் கிடைக்கும்ல.
கண்டிப்பா.
ஆனால் திமுக கொங்கு கோவையில் வந்து இப்படி ஒரு அதிகபட்சமான மக்கள் செல்வாக்கு, மற்ற தொகுதிகளெல்லாம் வந்து அதிகபட்சமாக மக்கள் செல்வாக்கு இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் இந்த ஈகோ கிளாஸ்னால தான் வந்து பிரச்சனைகள்லாம் வெடிக்குதுன்னு நம்ம சொல்ல முடியும்.
ம்.
இப்போ ஜெயிச்ச எந்த தொகுதியிலுமே இப்படி ஒரு பிரச்சனை இருந்தால் என்ன ஆக போகுது, அது அவங்களுக்கு பெரிய சிக்கலை தான் ஏற்படுத்துங்கிறது தான் நமக்கு தெரியுது நமக்கு.
ம். என்ன இன்னொரு விஷயம்ண்ணே, இன்னொரு விஷயம் சொல்றாங்க.
ம்.
இந்த இப்ப இருக்கக்கூடிய அமைச்சர் இருக்காரு இல்லையா, அவரு ஜெயிச்சதுக்கு காரணம் என்னன்னா, அவரு ஜெயிச்சதுக்கு கூட ஒரு விஷயம் சொல்றாங்க.
ம்.
இந்த சென்னிமலைன்னு ஒரு பகுதி இருக்கு அங்க.
ம். ம்.
அங்க வந்து நாடார் முதலியார் ஓட்டு வந்து இவருக்கு வந்து முழுமையா கிடைத்ததுனால மட்டும்தான் இவரால ஜெயிக்க முடிஞ்சது, வாக்கு வித்தியாசம் வாங்க முடிஞ்சதுங்கிறது ஒரு விஷயம் சொல்றாங்க.
ஜெயிச்சிருக்காரு. ம்.
அது வந்து உண்மைதான் அது.
ம். ம்.
ஏன்னா இவர் வந்து வெள்ளாள கவுண்டர் சமுதாயம் இவரு.
ம். ம்.
இருந்தாலும் இந்த பகுதியில உள்ள ஓட்டுகளையும் வாங்குற அளவுக்கு அவருக்கு அங்க அங்க வந்து சிவ இது இருந்திருக்குங்கிற ஒரு விஷயம் பார்க்க பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கிறோம்.
ம். ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த தொகுதி, இந்த காங்கேயம் தொகுதியை பொறுத்த வரையும் யார் யாரெல்லாம் சீட்டு கேட்கறாங்க, அடுத்த முறை யார் யார் சீட்டு கேட்கறாங்க, அந்த தொகுதிக்கு யார் யார் போட்டிடுறாங்கன்னு நம்ம பார்க்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம்.
ம். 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 ம்.
திமுக சார்பில் பார்த்துக்கிட்டீங்கன்னா சிட்டிங் அமைச்சர் சாமிநாதன் வந்து வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க.
வாய்ப்பு இருக்கு அவருக்கு, இருக்கு. ம்.
ரெண்டாவது, ஆனா தொகுதியிலையும் இது மாதிரி சில சிக்கல்கள் இருக்கு, அதையும் பார்க்க வேண்டியது.
ம். ம்.
இன்னொன்னு,
இப்ப தொகுதி மாறி வந்து நின்னாலும் ஜெயிச்சிருக்கிறாரு அவரு.
அவர் ஆல்ரெடி தொகுதி மாறி இருந்து தான் நிக்கிறாரு நிக்கிறாரு.
வந்து நிற்கிறாரு. ஆமா, அவர் அவர் தனி தனித்தன்மையா அவர் வந்து ஒரு ஒரு அமைச்சர் ஆகுறாங்கன்னா அந்த தொகுதியிலேயே நின்று ஜெயிச்சு அப்படியே வந்தாதான் அந்த மக்கள் செல்வாக்கு பரவிக்கிட்டே போகணும்.
ஆமா. ம்.
தான் மட்டும் ஜெயிக்கிறதுக்காக தொகுதி மாறிக்கிட்டே இருக்கிறது தான் வந்து இங்க இங்க இருக்கிற ஒரு பெரிய சாபக்கேடுன்னு திமுக பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறேன்.
ஆமா ஆமா.
ஆ சரி, ஓகே ஓகே.
இன்னொரு நபர் யாருன்னா, இவரு இவரை எதிர்த்து அரசியல் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய கார்த்திகேய சிவசேனாதிபதி.
ம். ஆமா, ஏற்கனவே அவர் இங்க இதுல கோவையில நின்று தான் தோத்து போனார் அவரு.
ஆமா. ஆ.
இப்ப அவர் திருப்பி
ஆமா, அதுவும் முக்கியமா சாதாரண ஆள் இல்ல, கொண்டா கொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதியுடைய உறுப்பினராக இருக்கக்கூடிய வேலுமணியை எதிர்த்து தான் அவர் போட்டிக்கிட்டாரு.
ம். இல்ல அங்க ஒரு என் அங்க அங்க அங்கேயும் அவங்க அவங்க என்ன போய் ஒரு என்ஜிஓ பேட்டர்ன் அங்க ஒர்க் பண்ணதுனால தான், அதாவது களத்துல போய் கீழே போய் கட்சிக்காரன் யாரையும் பார்க்காம இவங்களா ஒரு டீம் செட் பண்ணி வேலை செஞ்சதுதான் அங்க தோத்ததுக்கான காரணம்.
ம்.
ஏன்னா அவங்க வந்து இப்ப தொண்டாமுத்தூர்லாம் வந்து பப்ளிக்கே வந்து என்னன்னா வே- வேலுமணிக்கு தான் ஒரு என்னவா இருந்தாலும் அவர் தொகுதிக்கு நல்லா செய்வாருங்க அப்படி அந்த பேர் எடுக்கணும்.
ம்.
அதுதான் வந்து இங்க அதுதான் வந்து அ- அவங்க ஒரு அமைச்சரா இருக்கிறவங்க வந்து அவங்க தொகுதியும் இல்லாம அதை சுத்தி உள்ள தொகுதியும் ஜெயிக்க வைக்கிறதுக்கு தான் லீடர்.
ம். ம்.
இப்போ திமுக பொறுத்த வரைக்கும் அப்படி ஒரு லீடர் இல்லாம போயிருச்சுன்னு தான் நான் சொல்றேன்.
ம்.
இப்போ சாமிநாதன்லாம் வந்து ஏற்கனவே மூணு முறை ஜெயிச்சு எம்எல்ஏ ஆனவர், அதே தொகுதி அந்த மாதிரி தொகுதிகளே உலாவி வந்தவர், தனக்குன்னு ஒரு பெரிய செல்வாக்கை ஏற்படுத்திக்காம போயிட்டாருங்க, தன்னை மட்டுமே வளர்த்துக்கிட்டாருங்கிறது தான் இங்க பெரிய சிக்கலா இருக்கு.
ம்.
சரி, வேற யார் இருக்கிறாங்க?
உண்மைதானே.
வேற திமுக
அடுத்தது திமுகவை பொறுத்தவரையும் இப்போதைக்கு இந்த இரண்டு முகங்கள் மட்டும்தான் பெருசா தெரியுது.
இந்த ரெண்டு பேர் தான் இருக்காங்க. இப்போ அவர் அங்க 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 தோத்து போனதால இங்க வாய்ப்புக்கு சேனாதிபதி ட்ரை பண்றாரு அவரு.
ஆமா, இவரை மாத்தி விடுறதுக்கு இது பண்றாரு.
இவரை வேற எங்கேயா மாத்தி விடுங்கிற முயற்சி பண்ணிட்டு ம் இப்போ இந்த உள்ள- சரி சரி சரி.
ஆல்ரெடி இவர் வந்து ஏற்கனவே தொகுதி மாதிரி தான் நிக்கிறாருங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம்.
ம் ம்
இன்னொரு பக்கம் என்னன்னா, ஏடிஎம்கே அதிமுக சார்புல நிற்கக்கூடிய நபர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா, கரைபுதூர் என் எஸ் நடராஜன், முன்னாள் எம்எல்ஏ இவரு.
ம் ம் சரி.
இவரு சீட்டு கேட்கிறாரு.
ம்
அடுத்தது தமாகல விடியல் சேகர் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஆமா தோ- தோல்வி கண்டவர் தான்.
ஆமா, ஏற்கனவே நின்று நின்று ஜெயிச்சிருக்கிறாரு. ம்
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல காங்கிரஸ் நிலையில தோத்தவர் அவரு.
ஆமா, தோத்து தோத்து ஆ சரி சரி சரி.
ஆஹ் அவரும் வந்து இந்த முறை சீட்டு கேட்கிறதா சொல்லி சொல்றாங்க. ஏன்னா த- த- அதிமுகவை பொறுத்தவரை இந்த ரெண்டு முகங்கள் தான் அங்க வந்து முக்கியமான முகங்கள்னு சொல்றாங்க.
ம் முக்கியமான இருந்தாரு. சரி.
மற்றபடி திருப்பூர்ல இந்த காங்கேயம் தொகுதி வந்து இன்னும் இழுபறியான ஒரு விஷயத்துலதான் நோக்கி ஓடிட்டு இருக்குங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க.
ம் இப்போ மக்களோட வாக்குகள் அடிப்படையில் பார்த்தா அது திமுக ஃபேவரான தொகுதி தான், தொகுதியாக தான் இருக்குது அது.
ஃபேவரான தொகுதி. ஆமா, அங்க உள்ள
இப்படி ஒரு வாய்ப்பை க- வந்து இப்படி ரெண்டு பேரும் ஈகோ சண்டை போட்டுக்கிட்டு மக்களுக்கான ஒரு ஒரு மக்களுக்கான வெகு வெகு வெகுஜன மக்களுக்கான ஒரு இது மாதிரி காளைகள் மாதிரி நினைவு சின்னங்கள் இருக்கிறப்ப அது ஒரு ஒரு அந்த ஊரோட பெருமையாகவும் அடையாளமும் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதை செய்யறதுல இவங்க ஈகோ போட்டு ஏன் இந்த பாடுபடுத்துன்னு தெரியல நமக்கு.
ஆமா.
சரி, பார்ப்போம் நம்ம.
சரிங்கண்ணே, நன்றிங்க.
ஆ ரைட், ஓகே.